இருக்க மாட்டாரு. கிறுக்க கிறுக்க தான் அடிச்சு அடிச்சு வரும். அது ஆனையை போல சாமான் தான். அது சரியா வேலை கொடுக்கும். அது நம்ம தான் சிம்பிள் அது. ஆனால் பெரிய
நீ பைக் யாரும் பைக் எடுத்து அங்கே.
பயம் பயம்.
ஏய் ஏய், கொஞ்சம் பொறுங்களேன். மூட்டையை கொண்டு முன்னுக்கு.
இதை பொறுத்த மட்டும் வெள்ள காலத்தில் நிறைய மக்கள் இந்த வெள்ள காலத்தில் போக்குவரத்து பிரச்சனையால் கொண்டு கிரான் பாதையை தான் மூலதனமாக மக்கள் அதெல்லாம் போகிறேன். அந்த பாதை மூடப்பட்டால் வேறு பகுதியால் போகிறதுக்கு வழி இல்லை. முக்கியமாக விவசாயிகள், அரச ஊழியர்கள் சகலரும் போக்குவரத்து பண்ணுறது வந்து கிரான் பாதை உண்டு. அது மூடப்பட்டால் விவசாயிகளோ அரசாங்க உத்தியோகஸ்தர்களோ அன்றாடம் சீவிக்கிற மக்களோ பிரயோஜனப்படுத்துறதுண்டா இந்த சந்தி வழி பாதை. இந்த பாதை இல்லாட்டி மக்களுக்கு ஒரு அங்கால இருக்கிற மக்களுக்கு உணவு அது இது கொண்டு வர்றதுக்கு இங்கே வசதி இல்லை. ஆனபடியாக இது கடவுளுக்கு ரெண்டாவது இந்த பாதை நியமித்தவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏற்கனவே கிரான் பாதை செய்கிறதாக நிறைய இது பண்ணி அது தடப்பட்டு, சந்தி வழியும் செய்கிறதாக இது பண்ணப்பட்டு தடப்பட்டு எல்லாம். முக்கியமாக மக்களுக்கு செய்ய வேண்டியதுண்டா இந்த ஒன்று சந்திவெளி பாதையில் ஒரு பாதை அமைச்சு ஒரு பாலத்தை உருவாக்கி செய்யணும். இல்லாட்டி கிரான் பாதையை செய்யணும். மற்றும்படி புலிவாஞ்ச கல்லில் இருந்து அஞ்சாங்கட்டம் மட்டும், புலிவாஞ்ச கல்லில் இருந்து அஞ்சாங்கட்டம் மட்டும் காப்பட் ரோட்டு இருக்காங்க. ஓகே, அது நல்லா இருக்கு. அதுக்கு அங்கால ஒன்பதாங்கட்டை அங்கால மியாங்குளம், சின்ன மியாங்குளம், பெரிய மியாங்குளம் போகிற வழிகள் எல்லாம் மிச்சம் மோசமான நிலையில் இருக்குது. அதாவது கிரவலிட்ட ரோட்டுகள் புதஞ்சி மக்கள் போயலாமல் மோட்டார் சைக்கிள் எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரிய பிரச்சனையில் அங்கால பக்கம் போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனபடியாக என்ன பிரச்சனைன்னு சொன்னால், முக்கியமாக இந்த பாதைகளை அமைக்கக்குள்ள கொஞ்சம் உயர்த்தி அமைச்சா மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் போக்குவரத்துக்கு. முக்கியமாக கிரான் பாதையை கட்டாயம் ஒவ்வொரு முறையும் செய்கிறண்டு அது ஏமாற்றமாக தான் அடையுது. ஆனபடியாக விவசாயிகளோ அரசு உத்தியோகஸ்தர்களோ அன்றாடம் கால்நடை வச்சிருக்கிறார்களோ எவரும் போக்குவரத்து பண்ணுறது கிரான் பாதை மூடப்பட்டால் இந்த சந்தி வழிப்பாதான். இந்த சந்தி வழி பாதையை போகிறண்டா பாதை ஒழுங்காக இருக்கணும். பாதையை புனரமைக்கிறதுக்கு உண்மையாக பாதைக்கு முக்கியத்துவம் எல்லாரும் கொடுத்து அதுக்கு ஒரு உதவி ஒன்று செய்யணும். அதே மாதிரி இந்த சந்தி வழி பாதையோ இல்லாட்டி கிரான் பாதையோ எதையென்றாலும் மக்களுக்கு செஞ்சு தந்தால் மிச்சம் பெரிய நன்றியாக இருக்கும். எந்த அரசாங்கமும், அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் இப்போ செய்ய போகிறாங்களான்னு சொன்னாங்க. இது 3 வருஷம் கூடி இந்த கதை நடந்து கொண்டிருக்கு, செய்கிற மாதிரி இல்லை. இதால் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. மினிஸ்டர்மாரோ அவங்களோ சொல்கிறாங்க, செய்கிறாங்க, செய்வோன்றாங்க. அவங்கள அவங்கள பிரச்சனைகளை தான் இது பண்ணுறாங்க. ஒழிய இந்த மக்களோட பிரச்சனைகளை ஒரு உற்று நோக்குற மாதிரி இல்லை. இதுகளால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதையிலே இந்த அஞ்சு பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மோட்டார் சைக்கிளை கொண்டு போய் அங்கால ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஸ்டார்ட் வராது. அப்புறம் அந்த மோட்டார் சைக்கிளை அங்கால எப்படி கொண்டு போகிறேன்? அப்படி தான் பிளக்கு அடிபட்டு அது அடிபட்டு. ஆனபடியாக இந்த முறையை போனாலும் அடுத்த முறையாவது எந்த பாதையாவது கிரானாவது சந்திய வழியாவது ஒழுங்காக அமைச்சு கொடுக்குறது அரசாங்கத்தில் கடமை என்று சொல்லி நிறைவேற்றிக் கொள்கிறேன். நன்றி. என்னடா இந்த பாதையை பொறுத்த மட்டும் இல்லை, விவசாய மக்களுக்கும் தான் ஏனைய மக்களுக்கும் தான் இந்த பாதைகளால் பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஆனபடியாக ஏற்கனவே நான் சொன்னதன்படி நேற்றைய முன்தினம் இந்த பாதையிலே மக்கள் போய்கொண்டிருக்கக்குள்ள இந்த பாதை பழுதடைந்த நிலையிலே இடையிலே ஆற்றிலே தள்ளப்பட்டு காற்றுல அடைஞ்சி கிட்டத்தட்ட கிரானுக்கு போகிற அளவில் இந்த மக்களெல்லாம் அவலப்பட்டவங்க. ஆனபடியாக திரும்ப திரும்ப சொல்வது என்னடா, அந்த பாதையை உண்டு அமைக்கணும். அமைச்சு கிரான் பாதையோ இந்த பாதையை அமைச்சு மக்களுக்கு ஒழுங்கான முறையில் போக்குவரத்து பண்ணுறதுக்கு வழங்கணும். அதே ரீதியாக இந்த பாதை முன்தினம் மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டு இந்த பாதையில் போக்குள்ள பிரச்சனை இருக்கக்குள்ள கோரளை பற்றி தவிசாளரால் ஒரு இடத்தில் உதவிக்கரம் நீட்டி ஒரு என்ஜின் ஒன்று பெற்று மக்களுக்காக நேற்றைய முன்தினம் அந்த இன்ஜினை பொருத்தி ஒழுங்கான சேவையாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனை ஏற்பாடு பண்ணின கோரளை பற்றி சேமனுக்கு மிக மிக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய சேவையோ மிக மிக பாராட்டத்தக்கது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.